விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முத்துக்கொத்தனார் தெருவை சேர்ந்தவர்தான் பெருமாள்சாமி ஜோதி தம்பதியினர். இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் பாண்டிச்செல்வி வயது இருபத்தாறு என்ற பெண் திருமணமாகி கணவனிடமிருந்து பிரிந்து தனது அம்மா வீட்டில் நான்கு ஆண்டுகளாக வசித்து வந்துள்ளார். மேலும் தனியார் ஜவுளி கடையில் வேலை பார்த்து வரும் பாண்டிச்செல்விக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மதுரையை சேர்ந்த குணசேகரன் என்ற நபருடன் முகநூல் மூலமாக நட்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த நட்பு காதலாக மாறிய நிலையில் இருவரும் தொலைபேசி மூலமாக தங்களுடைய நேரத்தை செலவழித்தும் அவ்வப்போது நேரில் சந்தித்தும் தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த இருபது நாட்களுக்கு முன்னர் குணசேகரன் பாண்டிச்செல்வியை சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டிருக்கிறார். அதற்கு பாண்டிச்செல்வியோ மறுப்பு தெரிவித்தும் இருக்கிறார். மேலும் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதாக கூறியதை அடுத்து அவர் அங்கிருந்து திரும்பிச் சென்றதாக தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து நேற்று ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாண்டிச்செல்வியும் அவரது அக்காவான பாண்டீஸ்வரியும் அவருடைய மகளும் மொட்டை மாடியில் இருந்திருக்கிறார்கள். அப்போது இவரது வீட்டுக்கு வந்த குணசேகரன் அங்கிருந்த பாண்டிச்செல்வியிடம் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் பாண்டிச்செல்வியோ இதற்கு மறுத்ததால் ஆத்திரமடைந்த குணசேகரன் தனது பையில் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை எடுத்து பாண்டிச்செல்வி மீது ஊற்றி தீ வைத்து அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். தீ வீடு முழுவதும் பரவியதால் வீட்டிலிருந்த பொருட்கள் அனைத்துமே கருகின. மேலும் பாண்டிச்செல்விக்கும் முகம் மற்றும் கைகளிலும் அவருடைய அக்காவான பாண்டீஸ்வரிக்கு கையிலும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இருவரையும் மீட்ட உறவினர்கள் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தற்போது இருவருக்கும் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய போலீசார் தப்பியோடிய குணசேகரன் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் பெண்ணின் மீது தீ வைத்துவிட்டு குணசேகரன் தப்பியோடிய சிசிடிவி காட்சிகளும் கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையை கொண்டும் குணசேகரனை வலைவீசி தேடி வருகிறார்கள்.